நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் தேசிய பத்திரிகையாளர் சங்க தேசிய தலைவர் டாக்டர் க. குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 31ஆம் தேதியன்று மயிலேறி முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அப்பொழுது பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தேசிய பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சாலமன் பாபு, மண்டல பொருளாளரும் AgniPuratchi இதழின் இணை ஆசிரியர் டாக்டர் மகாராஜன் தலைமை தாங்கினார்.
வணக்கம். நேஷனல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் தேசிய பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய எங்களுடைய தேசிய தலைவர் மதிப்புக்குரிய பண்பாளர் டாக்டர் குமார் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வேலூர் மாவட்டத்தில் தொடங்கி தமிழகம் முழுவதும் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாட்டம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் இன்றைக்கி மயிலேறி முருகன் கோயிலை வச்சு இன்றைக்கி சிறப்பு வழிபாடுகளும் ஆராதனைகளும் பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி மிகப்பெரிய விழா போல் கொண்டாடிக்கிட்டு வருகின்றோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்திரிகையாளர்களுடைய மிகப்பெரிய பாதுகாவலனாக இருக்கக்கூடியது எங்கள் டாக்டர் குமார் சார் அவர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைக்கோடி தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் எந்த இடத்துல அவர்களுக்கு பாதுகாப்பும் சரி, அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட எங்களுடைய தேசிய தலைவர் அந்த இடத்துல போய் அந்த ஸ்பாட்டில் போய் நிற்கார். நின்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதை சரி செய்ய பாடுபடுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு மாமனித பண்பாளர் குமார் சார் அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடுவதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். மண்டல பொருளாளர் மகாராஜன்,
தேசிய பத்திரிகையாளர் சங்கம்.
தேசிய பத்திரிகையாளர் சங்கம்.
டாக்டர் மரகத சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். மேலும் AgniPuratchi இதழின் துணை ஆசிரியர் க. பாலமுருகன், அம்பாசமுத்திரம் தேசிய பத்திரிகையாளர் சங்க உறுப்பினர்கள் சங்கர், சுப்பிரமணியன், மாரி, சிதம்பர கணேசன் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.